வணக்கம். சூப்பரா போயிட்டு இருந்த ஒரு டீம் இல்லனா ஒரு பெரிய தலைவர் திடீர்னு ஏன் சரிவை சந்திக்கிறாங்கன்னு நீங்க எப்பதாவது யோசிச்சதுண்டா? சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதுக்கு காரணம் தோல்வி கிடையாது, வெற்றி தான். ஆமா, வெற்றிங்கிறதே ஒரு தலைவரோட வீழ்ச்சிக்கு எப்படி காரணமாகுதுன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
இதுதான் இன்னைக்கு நாம அலச போற முக்கியமான கேள்வி. உச்சத்துக்கு போனதுக்கு அப்புறம் திடீர்னு எல்லாம் சரிஞ்சு விடுறதுக்கு என்ன காரணம்? நாம நினைக்கிற மாதிரி பிரச்சனை வெளியெங்கேயும் இல்ல, வெற்றியிலேயே தான் அதோட விதை புதைஞ்சிருக்கு.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். உங்களுக்கு இது ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளி தோல்வி கிடையாது. அது வெற்றி கிடைக்கிற அந்த ஒரு தருணத்துல தான் ஆரம்பிக்குது.
ஆமாங்க, சரியா இந்த ஒரு எண்ணம் தான் எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேர். இது ஒரு டீம் ஒர்க்குங்கிறத மறந்துட்டு ஒரு தலைவர் இந்த வெற்றிக்கு முழு காரணமும் நான் தான் நினைக்க ஆரம்பிக்கிறாரோ, அப்பதான் அகங்காரம் உள்ள நுழையுது.
இதைத்தான் லீடர்ஷிப் ஹியூப்ரிஸ் அல்லது தலைமை கர்வம்னு சொல்றோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற கதையோட வில்லனே இதுதான்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த கர்வம் வந்துட்டா வெற்றிங்கிறது ஒரு தனி ஆளால வர்றதில்ல, அதுல பலரோட உழைப்பு இருக்குங்கிறத அவங்க சுத்தமா மறந்துடுறாங்க.
அடுத்து நாம பார்க்க போறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அதாவது இந்த ஈகோ ஒரு டீமோட பலத்தை எப்படி கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு அழிக்குதுன்னு ஒரு சின்ன கணக்கு மூலியமா, ஒரு உருவகம் மூலமா பார்க்கலாம் வாங்க.
ஒன்னு ஒன்னு சேர்ந்தா ரெண்டுன்னு நாம கணக்குல படிப்போம். ஆனா கொள்கை பிடிப்போட ரெண்டு பேர் ஒன்னா சேரும்போது அதோட சக்தி 11. அதாவது தனித்தனி ஆட்களோட உழைப்ப கூட்டுனா வர்றதை விட ஒரு டீமா சேரும்போது கிடைக்கிற ரிசல்ட் பல மடங்கு அதிகமா இருக்கும். இதுதான் ஒரு பவர்ஃபுல் டீமோட ரகசியம்.
இப்போதான் அசல் ட்விஸ்டே வருது. அந்த பவர்ஃபுல்லான டீம்குள்ள தலைவரோட ஈகோ நுழையுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும் தெரியுமா? அது ஒரு சின்ன டெசிமல் பாயிண்ட் மாதிரி செயல்பட்டு மொத்த மதிப்பையும் காலி பண்ணிடும்.
இங்க பாருங்க, 4 பேர் சேர்ந்து உருவாக்குன 1111ங்கிற அந்த பிரம்மாண்டமான சக்தி ஈகோங்கிற ஒரே ஒரு புள்ளி வந்ததும் எப்படி 1.111 சுருங்கிடுச்சு பாத்தீங்களா? எப்படி? ஏன்னா அந்த அகங்காரம் முழு மனுஷனா இருந்த ஒவ்வொருத்தரையும் அவங்களோட மதிப்புல ஒரு சின்ன துண்டா மாத்திடுது. ஒரு யூனிட்டா இருந்தவர் ஒரு பாயிண்டா மாறிடுறாரு. இதுதான் ஈகோ செய்யற பெரிய அழிவு.
இப்போ நாம ஒரு ரொம்ப முக்கியமான, அதே சமயம் ரொம்ப ஆபத்தான ஒரு கட்டத்தை பத்தி பார்க்க போறோம். எந்த ஒரு வெற்றிகரமான அமைப்புக்கும் இந்த கட்டம் வந்தே தீரும்.
கேக்குறதுக்கு கொஞ்சம் விசித்திரமா இருக்குல்ல? அலட்சியமா இருந்தா எப்படிங்க வேலை நடக்கும்? இந்த மேற்கோள் முரண்பாடா தெரிஞ்சாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. அது என்னன்னு அடுத்த ஸ்லைட்ல பாப்போம் வாங்க.
2000 வருஷத்துக்கு முன்னாடியே புத்தர் இது அழகா சொல்லியிருக்காரு. எந்த ஒரு புது விஷயத்தை ஆரம்பிச்சாலும் முதல்ல மக்கள் கண்டுக்க மாட்டாங்க, அலட்சியப்படுத்துவாங்க. நம்ம போன ஸ்லைட்ல பார்த்தா அந்த அலட்சியம் இருக்கிற வரைக்கும் வேலை எந்த தடையில்லாம நல்லா போகும். அதுக்கப்புறம் கேலி, எதிர்ப்புன்னு எல்லாத்தையும் தாண்டி நாலாவது ஸ்டேஜ்ல வெற்றி கிடைக்கும். அது அப்போதான் ஐந்தாவதா உண்மையான சிக்கலே ஆரம்பிக்குது.
இதுதாங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பெரிய ஆபத்து வெளியிருந்து வர்றதில்ல, வெற்றி கிடைச்ச உடனேயே உள்ளுக்குள்ளேயே ஆரம்பிக்குது. யாருக்கு புகழ் போகணும்னு சண்டை வரும்போதுதான் பிரச்சனையே. இதத்தான் கிரைசிஸ் ஆஃப் கிரெடிட் ஷேரிங்னு சொல்றாங்க.
சரி, இப்படி புகழுக்காக சண்டை போடும்போது அந்த டீம்குள்ள என்ன மாதிரியான ஒரு நச்சு கலாச்சாரம் உருவாகும்? இதை விளக்கறதுக்கு ஒரு சூப்பரான உருவகம் இருக்கு. அதுதான் நண்டு மனப்பான்மை. ஒரு தலைவரோட மனசுல ஈகோ வந்துட்டா தனக்கு கீழே வேலை செய்யற ஒருத்தர் திறமையா வளர்ந்தா நான் வளர்த்த கடா மாறல பாய்தான்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாரு. இதனால திறமையானவங்கள வளர்த்து விடுறதுக்கு பதிலா அவங்க வளர்ந்துடக்கூடாதுன்னு தடுப்பாங்க. இது அந்த அமைப்போட வளர்ச்சியை மொத்தமா நிறுத்திடும். இந்த கிராப் மென்டாலிட்டி அல்லது நண்டு மனப்பான்மைங்கிறத விட ஒரு நல்ல உதாரணம் சொல்லவே முடியாது. ஒரு நண்டு கூடையிலேருந்து வெளியே வர சேஷ்டை பண்ணுச்சுன்னா மத்த நண்டெல்லாம் சேர்ந்து அதோட காலை புடிச்சு கீழே இழுத்துடும். அதே மாதிரி யாரும் மேல போயிடக்கூடாது, ஒருத்தரை ஒருத்தர் கீழே இழுத்து எல்லாரும் அதே இடத்துல இருக்கணும்னு ஒரு சுய அழிவு மனப்பான்மை வந்துடும். சரி, நாம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இங்க ஈகோ இருக்கிற தலைவருக்கும் உண்மையான தலைவருக்கும் என்ன வித்தியாசம்னு அவங்க வெற்றியையும் தோல்வியையும் எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்னு வச்சு ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த பழமொழி ரொம்ப ஃபேமஸ். அதாவது ஒரு வெற்றி கிடைச்சதுன்னா நான் தான் காரணம், நான் தான் காரணம்னு சொந்தம் கொண்டாட 100 பேர் வருவாங்க. ஆனா அதே இது ஒரு தோல்வின்னா யாரும் பக்கத்துல கூட வரமாட்டாங்க. அது அனாத மாதிரி தனியா நிக்கும். இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க, ரொம்ப சிம்பிள். ஈகோ இருக்கிற தலைவர் ஜெயிச்சா எல்லா கிரெடிட்டையும் அவரே எடுத்துப்பாரு. ஆனா தோத்துட்டா பழிய மத்தவங்க மேல போட்டுடுவாரு. ஆனா ஒரு உண்மையான தலைவர் என்ன பண்ணுவாரு தெரியுமா? நேர உல்டா. வெற்றியோட புகழ டீமுக்கு கொடுத்துட்டு தோல்விக்கு மட்டும் முழு பொறுப்பையும் அவரே ஏத்துப்பாரு.
இப்படி பழிய மத்தவங்க மேல தூக்கி போடுறதுக்கு இங்கிலீஷ்ல பாசிங் த பக்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஆனா உண்மையான தலைவர்கள் பழிய பாஸ் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் அந்த பொறுப்பு அவங்க கிட்ட தான் முடியுதுன்னு. அமெரிக்க ஜனாதிபதியா இருந்த ஐசன்ஹோவர் அவரோட டேபிள்ல த பக் ஸ்டாப்ஸ் here அப்படின்னு எழுதி வச்சிருந்தாராம். அதாவது நீங்க யார் மேல வேணா பழிய போடுங்க, ஆனா கடைசி பொறுப்பு என்னோடதுதான் அர்த்தம். இதுதான் உண்மையான தலைமைத்துவத்துக்கான ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள். அதனால உங்க வாழ்க்கையில அடுத்த வெற்றி வரும்போது இந்த கேள்வியை நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க. அந்த வெற்றி ஈகோவால உங்க பயணத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியா இருக்க போகுதா, இல்ல புகழ எல்லாரோடையும் பகிர்ந்து ஒரு புது பெரிய பயணத்தோட தொடக்கமா இருக்க போகுதா? யோசிச்சு பாருங்க.